குறைந்தபட்சம் கொஞ்சம் மாதிரி யோசிக்க தெரியணுங்க. வெள்ளைக்காரன் வச்ச பதவி, நம்ம தம்பிகள் கூட இதில் போட்டுருக்காங்களே, என்ன பதவி இது? சர்வாதிகார ஆளுநர் பதவி, காலனியாதிக்க ஆளுநர் பதவின்னு எழுதணும் தம்பிகளை, தோழர்களே. சர்வாதிகாரம் எழுதாதீங்க, அது இன்னும் கண்ணியமான பேர். இது சர்வாதிகாரம் கொஞ்சம் கண்ணியமானது ஒப்பிடும்போது. காலனியாதிக்க பதவி கவர்னர் பதவி எவன் உருவாக்கினது? இது லண்டன்கார வேட்டையாடிகள், வணிக வேட்டையாடிகள், மேற்கத்திய காட்டுமிராண்டிகள் தாங்கள் கைப்பற்றிய நாடுகளில் கவர்னர் பதவியை லண்டனிலிருந்து உருவாக்கினார்கள். அங்கிருந்து ஆள் அனுப்புவார்கள், அவனைத்தான் கவர்னராக போடுவான். இந்த கவர்னர்களுக்கெல்லாம் ஒரு தலைவர் இருந்தான், கவர்னர் ஜெனரல் பதவி வச்சிருந்தான். எங்கே அந்த கவர்னர் ஜெனரல் பதவி? இந்தியா விடுதலை அடைஞ்ச பிறகு நாங்கள் நமக்கு நாமே ஆளுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு கவர்னர் தலைவர், தலைமை கவர்னர், கவர்னர் ஜெனரல் பதவியை